ஹாய் ஹலோ, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இப்போ நாங்கள் எங்கள் தாத்தாவோட குரு பூஜைக்காக ஊருக்கு போயிட்டுருக்கோம். குரு பூஜை வந்துட்டு வருஷம் வருஷம் கரெக்டாக வந்துட்டு செஞ்சுருவாங்க. இந்த வருஷம் என்ன அப்படின்னா, என்ன ஸ்பெஷல் அப்படின்னா வந்துட்டு முப்பத்தி அஞ்சாவது வருஷம். அது இல்லாமல் வந்துட்டு பழைய பில்டிங் அப்படியே வந்துட்டு பழைய கட்டடத்தை அப்படியே இடிச்சிட்டு புதுசாக வந்து புதுப்பிச்சிருக்காங்க. எல்லாமே புதுசாக போட்டிருந்தாங்க. ஸோ எப்படி இருக்குது, நாங்கள் எப்படி வந்துட்டு சாமி கும்பிடுவோம் அப்படின்னு இந்த வீடியோவில் இருக்குது. நீங்களும் வாங்க பார்க்கலாம்.
அது சொல்லு.
வேதாரண்யம்
போயிட்டா
நூறு காரு நிற்கிறா ரோட்டில். நேற்று நேற்று திரு திருத்தர முடியாது. ரத ரலை கட்டியிருக்கோம். அதெல்லாம் வேண்டாம்.
ஆ முடியாது பொண்ணு சொல்லுதா?
அவ்வளோ சுற்றியும் பாபா கோயிலுக்கு எழுதி வைக்க சொல்லிட்டாங்க. எங்களுக்கு பிறகு பாபா பாபா சாமி அடையணும்னு எழுதி கொடுக்க போகிறான். என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க.
தண்ணியை குடிச்சுக்க.
அவனை கூப்பிட்டு உனக்கு வந்து நான் ஒரு கோடி ரூபா தரேன், நீ விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ வச்சிருக்காருன்னு போகிறான். அவன்
அப்போ அத்தானுக்கு ஊட்டி விடு, அத்தானுக்கு ஆ வச்சு விடு,
யாருன்னு தெரியல.
ஒன்பது கோடிக்கு சொத்து இருக்குதான் வேதாரண்யத்தில்.
ஆ வச்சு விடு, நீ ஆ வச்சு விடு, ஐயா ஐயா ஆ வச்சு விடு, ஆ வச்சு விடுப்பா.
அத்தனை ஒரு குடும்பம், ஒரே பொண்ணு. சரவணன் அண்ணாமலை இருக்கான சக்தி ஃப்ரெண்டு. அவன் சின்ன மாமியா அவ சித்தப்பன் வக்கீல், பெரியப்பன் இவன் அத்தை பொண்ணு, அவன் அத்தையை கட்டிக்கிட்டவன்.
தாத்தாவோட சமாதிக்கு நைட்டே வந்துட்டு எப்போவுமே லைட்டு போட்டுருவாங்க, எல்லாமே பண்ணிடுவாங்க, பாட்டு போடுவாங்க, எல்லாமே கிண்டல் பண்ணுவாங்க. தாத்தாவுக்கு வந்துட்டு இறந்த நாள் கொண்டாடுறது வந்து நீங்கள் ஒரு ஆள் தான் வந்து பாட்டு போடுறீங்க, அதுவும் சினி சாங் போடுறப்ப இல்லை கண்டிப்பாக வந்துட்டு கிண்டல் பண்ணுவாங்க, தாத்தாவுக்கு வந்துட்டு சினிமா பாட்டு போடுறீங்க அப்படின்ட்டு. வருஷம் வருஷம் கண்டிப்பாக இதை நல்லபடியாக செய்யணும்னு சொல்லிட்டு செய்வாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் நல்லபடியாக செஞ்சோம். இப்போ வந்துட்டு அந்த இதை புதுசாக எடுத்து செஞ்சோன்னே அந்த கலர் வந்துட்டு சூப்பராக இருந்தது. அதை பார்க்குறதுக்கே அந்த இடம் நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக. நம்ம பழைய இது பார்க்குறப்போ அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இது எப்படி இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். எங்கள் தாத்தாவோட சமாதி இது வந்து முப்பத்தி அஞ்சாவது வருஷம் நாங்கள் சாமி கும்பிடுறோம். எங்கள் தாத்தா சமாதி எப்படி இருந்துச்சு அப்படின்னு எங்களால் மறக்கவே முடியாது. சரி, அதை நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்படி இருந்தது தான் வந்துட்டு அவங்க வந்து இப்போ ஒர்க் பண்ணி நாங்கள் இப்படி மாற்றிருக்கோம். அதை நீங்களும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு குட்டியாக வந்துட்டு இந்த வீடியோ ஆட் பண்ணது. டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்துட்டு சாமி கும்பிட்டப்போ எடுத்தது.
அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க, இதுக்கும் ஊரில் மாரியம்மன் கோயில் சித்ரா பர்வத்துக்கும் பருவத்தப்போ கூ ஊரில் திருவிழா நடக்கும், அதுக்கும் கண்டிப்பாக வந்துருங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓரளவுக்கு வந்திருப்பாங்க.
அப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் சாமி கும்பிட்டது. அதை வந்துட்டு இதில் வந்துட்டு மறக்காமல் இருக்கணும் எல்லாருக்கும் அப்படின்றதுக்காக, எங்களுக்கு அப்புறம் வர ஜென்ரேஷன் பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஆட் பண்ணது தான் இது.
பாருங்கள் நீங்களே.
இவனை கூட இங்க வாடி ஐயா. அத்தாச்சி ரெண்டு என்ன.
இல்ல ஏதாச்சும் பாப்பா அப்படிங்களா? பிடிச்சிக்கிறீங்களா? இந்த சைடு வந்துரு. தாத்தா நான் வந்துக்கிறேன்.
வா வா வா.
ஆ
ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க, இன்னும் இன்னும் அவ்வளோதான், கட்டுங்க அப்படியே.
ஐயோ. இருடா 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 இருடா. எடுக்க சொன்னாங்க.
இங்க பாரு பாப்பா, இங்க பாரு பாப்பா, பாப்பா பாப்பா.
சந்தனம். சந்தனம்.
மூஞ்ச காட்டுறி, மூஞ்ச காட்டுறி, வாய மூடு. அச்சச்சோ, அச்சச்சோ.
ம், தொடச்சிட்டான்.
சூப்பர். எப்படி இருக்கு தம்பி? எப்படி இருக்கு?
அழகாயிட்டடா.
ம், பேச்சு நல்லா அழகா இருக்கு. சஸ்திகா அதானே என்ன என் மருமகன் அமைதியா இருக்கேன்னு பார்த்தா வடை சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சுற்றி வாங்க, சாம்பிராணி அள்ளி போடுங்க.
எல்லாரும் அதே இடத்துல வச்சுட்டு போடுங்க சாப்பிடாணி. நெருப்பு இல்லை, அதனால சீக்கிரமா போடுங்க.
சிவார்த்தனை ஆகுது. சூடம் சூடம் வைங்க. சும்மா ஒரு பொட்டு வச்சா போதும், குங்குமம்லாம் தேடப்படாது. என்ன கையில இருக்கு ஒண்ணு ஒன்று தான். ஆ துண்ணூரை பூசி விடுமா நீ போதும்.
அத்தாச்சி வீடியோ அப்படியே அப்லோட் பண்ணா யாருங்க பின்னாடி கத்திக்கிட்டு இருக்கிறதுன்னு கமெண்ட்ல எவனோ ஒருத்தன் இருக்கான்.
வாங்கிட்டு மௌனம்.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
ம் தேங்க்ஸ்டா.
வரட்டும், இதை முடிச்சுட்டு
ம் ம்
இப்படியே வாங்கிங்க, வடை வாங்கிங்க, வடை வாங்கிங்க ரவிகிட்ட.
பரவாயில்ல.
தம்பிக்கு வாங்கிக்கவா? இவன்கிட்டயா கொடுத்தீங்க? பையன் கூட குறையவே இல்லைங்க.
வடை வாங்கிட்டியா?
மாமாங்க.
ஆ. சிரிக்குது. போட்டோ எடுக்கிறேன் நானு. சிரி.
பாப்பா பாப்பா அனன்யா வா. ஏறுறவங்க கார்ல, அங்க போறவங்க
பின்னாடி ஏன் ஏத்த முடியாதுமா? கொஞ்சம் நவுத்த சொல்லு.
முன்னாடி நவுத்த சொல்லு. ஆகாஷ் முன்னாடி போய் கொஞ்சம் நவுத்த சொல்லு.
அத்தான் தெரியல. ஸ்டார்டிங்கில் தாத்தாவோட சமாதியை வந்துட்டு நைட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ பகலில் பார்க்குறதுக்கு ரொம்ப பிரைட்டாக இருந்தது. எல்லாமே வந்துட்டு மாற்றிருந்ததுனால வந்து அப்படி புதுசாக இருந்த மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ப்ரே பண்ணிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோன் வர ஸ்டா கிளம்புனோடனே இந்த பசங்களை ஒரு ரீல்ஸ் எடுக்கலாம்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணப்ப இவனுங்க படுத்தின பாடு ரீல்ஸை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நீ தம்பி இப்படி செய், தம்பி இப்படி செய், டான்ஸ் போடு. ஆறு
பார்க்குறப்ப சூப்பராக இருக்கே, நல்லா கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்களேன்னு நினச்சிருப்பீங்க.
அவன ஆடு, அவன் ஆடி காமி, காலை தூக்கி ஆடி காமி, அவன்கிட்ட ஆடி காமிடா.
ஆனால் படுத்தி எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுதான் வந்துட்டு இதில் இருக்குது.
கொன்னு சொல்லு, கொன்னு கொன்னு சொல்லு தாத்தாவ, தாத்தாவ.
தாத்தா கொன்ன சொல்லு, நீ சொல்லு ஐயா, கொன்ன சொல்லு.
நீ நவரதாச்சு, நீ நவரதாச்சு, நீ சொல்.
முயலே ஆறு கொன்ன சொல்லு.
பொண்ணுடா
ஆமா, நீங்க தானே தாத்தா சொல்லி கொடுத்தீங்க கல்லால.
நல்லா நடிப்பியா நீ?
நீ போடுறி தாத்தா அடியா போடுறி.
கொன்னு.
பொண்ணு யார் வர்றா வண்டியில? என் வண்டியில யார் வர்றா? என்னோட யார் வர்றா? ஏறலாம் வண்டியில ஏறலாம்.
ஏறிக்க வண்டியில ஏறிக்க.
வர்றா, நீங்க வண்டியில ஏறுங்க.
டே போதும் போ.
யாரு எங்க தூக்கிட்டு போறீங்க? அதுக்கு தெரியும். அது என்னதே கிடையாது. அது ஏறிட்டு
ஐயோ
ஏறுறா.
வேணாம் வேணாம்.
எதுக்கு ரெண்டு பேரும் போறீங்களா ஒருத்தர் ஒருத்தர் தள்ளி விடுறதுக்கா?
ஏறு ஏறு, சும்மா ஏறு நீ.
முயலை நிக்க வைங்க, ஆர்வ தூக்கி மடியில வச்சீங்க.
விடுங்க சிவனே.
அப்பா அப்பா ஆசைக்கு தள்ளி
இல்ல சும்மா நல்லா இருக்கா?
அப்படியா புள்ள கால் உன் புள்ள முறைய.
கொஞ்சம் சொன்னதுதான் காணாம.
அப்பா உனக்கு மண்ணு அடிப்படுதுப்பா.
அது இருக்கு பாரு, அது சரியான நண்டு. கத்து, நீ கத்ததான் லாய்க்கு கத்து. வெளில வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்டா. சூப்பர்.
சரி இங்க வா, அப்படியே உட்காரு. இங்க வா அத்தை.
ஓடு ஓடு, ஏஞ்சி ஓடு.
ஐயா முயலி இதுல உட்காருடி, உட்காருடி ஐயா. ஆறு ஆறு உட்காரு, முயல் உட்காரு. பை சொல்லு அம்மாவுக்கு, பை சொல்லு.
பாய். ஏய், பயப்படவே மாட்டேன் இருக்கும்.
அம்மா அம்மா
இப்போ ஏஞ்சி
அம்சமான குரல்.
வா, எல்லாத்துக்குமா கோச்சுப்ப.
அவன் பால் எடுத்து போய் அவனுக்கிட்ட குடுக்கறதுக்கு எடுத்துட்டு இருக்கான்டா அவன். இரு, ஒரு நிமிஷம் இரு, அவன் என்ன பண்றான்னு பாப்போம். ஒரு நிமிஷம் இரு, இரு, இரு.
முயல் என்ன பண்றேன்னு பார்த்தேன். அது அவனும் அழுகுறான்.
இந்தா அழுது தொலையாத.
வாங்கிட்டு ஏன்டா அழுகுற லூசு?
ஏன்டா அழுகுற? அட்ரா அவனை,
பால் அழுகு.
அட்ரா போடு. வாயை மூடுறான்னு சொல்லு. வாயை இந்த பால் எடுத்துக்க.
லூசு. ஐயா உத
இந்த இந்த எடுத்து வாதா.
எடுத்து உத.
இந்தா
அத்தான்ட்ட கொடு, பால் எடுத்து அத்தான்ட்ட கொடு.
இந்தா.
பிரவீன் பிரவீன் நீ கொஞ்சம் பின்னாடி தள்ளிக்க பிரவீன்.
அது நீ எடுத்து போடு அத்தான்ட்ட. ஏ ஆனா கொடுத்துருக்கா கத்தாதடா. தாங்கன்னு கேளு அத்தான்ட்ட.
ஏய், ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிறான் அவன்.
அத்தான்
இவன் என்ன மாதிரி அவனை டென்ஷன் ஆகி.
டென்ஷன் ஆக்குறான்.
இவன் குரு. நான் அடிக்கடி நினைப்பேன் எனக்கு இவனுக்கு குரு மாதிரி.
நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டே நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். ஆத்தா பார்த்தோன்னே உங்களுக்கு ஷாக் ஆகிருப்பீங்களே, நீங்கள் நினைக்கிறது உண்மைதான். ஆத்தா வந்துட்டு திருச்சி வராங்க. அதனால் வந்துட்டு திடீர்னு அம்மா உட்காந்துருந்தவங்க, அம்மா நீ வரியாம்மா திருச்சி வரியாம்மானா, வரேனேம்மா என்னை அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு சின்ன பிள்ளை சொல்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் ஆத்தாவையும் நாங்கள் கூப்பிட்டுட்டு நாங்கள் திருச்சிக்கு வந்துட்டோம். ஆத்தா திருச்சிக்கு வந்து எந்த வந்து இருந்து என்னென்ன அட்டகாசம் பண்ணாங்கன்னு ஒரு குட்டி வீடியோவை நான் போடுறேன் பாருங்கள். இப்போ பார்ப்போம். தம்பி டயர்டில் செம்மையாக தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. டாடா பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.